நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள், ஆஸ்ட்ரோ டிவி வீவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது 2024 ஏப்ரல் மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் சுப மற்றும் அசுப பலன்கள் எப்படி இருக்கும்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஜோதிடம் மற்றும் ராசி பலன் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். இந்த மாதம் உங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும், நல்ல உடல் ஆரோக்கியமும், மன நிம்மதியும், பண வரவும் கிடைக்க வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். விருச்சகம் ராசி விஷாகம் 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டை. கிரக நிலைகள் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன், சுகஸ்தானத்தில் செவ்வாய், சுக்கிரன், சனி, பஞ்சம.